உன் அழகே ஓவராக தான் போய்கிட்டு இருக்கு இந்த உலகத்தில். இதில் புள்ள வேற அழகாக பிறந்தா இன்னும் நல்லா இருக்காது. அதனால ஒன்ன மாதிரியே இருக்கட்டும். ஆ.
என்னோட அழகா இருக்கணும் என் புள்ள.
உன்னோட அழகா இருக்கணும். அழகான மாப்பிள்ளை தேடணுமா? எங்கே போகிறது? சொல்லு. ஏன் கொஞ்சம் சுமாரான மாப்பிள்ளைலாம் கட்ட மாட்டீங்களா? ஆ சொல்லு. சுமாரான மாப்பிள்ளை கட்டிக்கிறீங்களா? ஆ. இல்லை அழகான மாப்பிள்ளை தான் வேணுமா? மனசுல தான் நீ ஒருத்தனை நினச்சிக்கிட்டு இருக்கிய, அவனே கல்யாணம் பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணல?
அது இப்ப ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப சண்டை பிரச்சனை போயிட்டே இருக்குது.
ஆ, பிரச்சனைன்னு சொல்கிறேன், ஆனால் பேசிக்கிட்டு தானே இருக்கிறா.
ஆமா, ஒரு ஒரு பேசுவார், 2 நாளைக்கு பேசுவாரு, 3 நாளைக்கு நம்பரை பிளாக் பண்ணுவாங்க.
அவனே நீ வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கலாமே. நீ ஏன் வெளியூர்ல போய் ஊர் ஊரா மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கிற?
அதோட பெட்டரா அமைச்சா அவனை கழட்டி விடலான் தான். அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அவனை கட்டினா என்ன பண்றது?
அப்ப அதை விட பெட்ரா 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 போலான்னு இருக்கிற.
ஆமா, பெட்டரா. அவனுக்கு நான் தான் சம்பாரிச்சு போட வேண்டியது. நானே கஷ்டப்பட்டு இருக்கேன். அவனுக்கு நான் சம்பாரிச்சு போட்டுன்னு இருக்க முடியாதுல்ல. 10 ரூபாய்க்கு அவன் வழி இல்லை, டீ தண்ணி வாங்கி கொடுக்க கூட. அவனுக்கு நான் தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு. 150
இப்ப அடுத்தவனை கல்யாணம் பண்ணா நீ சம்பாரிச்சு போட மாட்டியா? அப்பயும் நீ போட்டு தான் ஆகணும். அதை விட அவனே பெட்ரு. அவனை கல்யாணம் பண்ணா உன்னை லட்டு மாதிரி ஒன்றை மாதிரியே குழந்தை பிறக்கும். லட்டு லட்டா 2-3 குழந்தை அடுக்கு அடுக்கா பிறக்கும். அடுத்தது
எனக்கு நல்லா எனக்கு சம்பாரிச்சு போறோம்னா எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்பேன்.
ஆ ஆ ஆ ஆ. அப்புறம் வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? சொல்லு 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 சொல்லு.
எனக்கு நல்லா சம்பாரிச்சு போகணும், நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கணும், நல்லா வசதியான மாப்பிள்ளை கிடைக்கணும்.
ஆ.
என் பின் நான் எது சொன்னாலும் கேட்கணும், ஊ ஊன்னு கொட்டின்னு கேட்கணும். என்னை எதுவுமே
இந்த உலகமே பொம்பளை சொல்றதானே கேட்டுக்கிட்டு ஆம்பளைங்க கிடக்குறானுங்க. நீ சொல்றத மட்டுமா கேட்குறானுங்க? உன் புருஷனா அப்படி அடிமையா இருக்கும்னு நினைக்கிறியா?
நான் சொல்றது யாரும்
என் சன்னதிக்கே வந்து நீ அப்படி சொல்லலாமா? சொல்லு. ஆம்பளைங்களை அடக்கி ஆளுன்னு நினைக்காதீங்க, அன்பால அணைச்சி ஆளணும்னு நினைங்க. ஓகேவா? இப்படி பண்ணுவியா? ஆம்பளைங்களை வந்து அடிமையாக்க மாட்டீங்களா? ஆ சொல்லு சொல்லு சொல்லு. உனக்கு நல்ல மாப்பிள்ளை வேணும்ல, வந்தா நல்லபடியாக பார்த்துக்குவியா? நீ நினச்ச மாதிரியே மாப்பிள்ளை அமையும். அமைஞ்சா இந்த கோயிலுக்கு நல்லபடியா நல்லதாக எல்லாமே பண்ணு. பண்ணுவியா? சரி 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 சரி. ம்.